இது நம்மளோட ஆரி கிளாஸ். இன்றைக்கி கிளாஸ் 12 பார்க்க போகிறோம். Flat loading stitch எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டலிப் நீடலும் சில்க் த்ரெட்டும் நான் எடுத்திருக்கேன். டலிப் நீடல் சில்க் த்ரெட்டை வச்சு நம்ம எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப் போட்டுக்கோங்க. Flat loading ஸ்டிச்சில் எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கார்னர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப சின்னதாக ஒரு ஸ்டிச்சை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம், செயின் ஸ்டிச் போட்டு. அந்த செயின் ஸ்டிச்சை அடுத்து திருப்புறதுக்காக ஆஸ் யூஷுவல் போன கிளாஸ் சொன்ன மாதிரியே ஒரு ஷார்ட்டான ஸ்டிச் போட்டு திருப்பி எடுத்துக்கிறோம். அகெயின் ரெண்டாவது ஸ்டிச் வரும்போது அந்த பக்கமும் ஒரு ஷார்ட்டான ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பணும். இதே மாதிரி ஒரு லாங் ஸ்டிச்சு, அதை திருப்புறதுக்காக ஒரு ஷார்ட் ஸ்டிச், இந்த மாதிரி கண்டினியூஸாக கீழே மேலேன்னு கிராஸாகவே போட்டுட்டு வர போகிறோம். கேப் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கிட்டே வர போகிறோம். இந்த ஸ்டிச் வந்து ஆஸ் யூஷுவல் செயின் ஸ்டிச் தான். இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸில் பார்த்த மாதிரி தான் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச், ஒரு திருப்புறதுக்காக அந்த ஷார்ட் ஸ்டிச் வந்து போட்டு திருப்புறோம். இல்லாட்டி அந்த மாதிரி திரும்பாது, ஃபிக்ஸாக இருக்காது. ஸோ இந்த ஸ்டிச்சும் நார்மலாக ஆஸ் யூஷுவல் செயின் ஸ்டிச் தான். இந்த மாதிரி flat loading ஸ்டிச்சுங்கிறது வந்து நாம் எல்லா ப்ளவுஸ்க்கும் நார்மலாக சரி த்ரெட் மாதிரி போட்டு யூஸ் பண்ணிவிட்டு loading stitch கொடுத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக நல்லாவே இருக்கும். இதுலேயே வந்து flat loading இல்லாமல் இதுக்குள்ளே வந்து எம்போஸ்டு லோடிங்னு இருக்குது. அது நாம் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த flat loading stitch வந்து கேப் இல்லாமல் அந்த ஷார்ட் ஸ்டிச்சும் லாங் ஸ்டிச்சும் அழகாக போட கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா நாம் எம்போஸ்டு loading stitch எப்படின்னு பார்ப்போம். இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே லைனாக நீங்கள் கற்றுக்கிட்டே வரீங்க. இது வரைக்கும் எத்தனை கிளாஸ் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கிளாஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக கண்டினியூ பண்ணுறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வர கிளாஸஸ் எல்லாம் வந்து எடுக்கலாமா இல்லை இந்த கிளாஸஸே ஓகே தானே, இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு அடுத்தடுத்த கிளாஸ் போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த loading stitch உங்களுக்கு புரியலை அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் அங்கங்கே பிளர்ராக இருக்கும். ஸோ வீடியோ வந்து கிளாரிட்டியில் மிஸ் ஆயிருச்சு. போடும்போது நான் வீடியோ சரியாக பார்க்கல. ஸோ இருந்தாலும் கடைசியாக பாருங்கள், அந்த ஸ்டிச் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கிராஸாக போடணும் செயின் ஸ்டிச் அவ்வளோதானே தவிர இதில் ரொம்ப கஷ்டப்பட்டு போடுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸ்டிச்சஸ் கட் ஆகாமல் போட முதல்ல வந்து ட்ரை பண்ணுங்கள். சில்க் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஸ்டிச்சஸ் கட் ஆகாமல் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா ஸ்டிச்சஸுமே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். த்ரெட் கட் ஆகிற ப்ராப்ளம் மட்டும் இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா பாதியிலே டிசைன்ஸ் வந்து ப்ராப்ளம் ஆகும். டிசைன்ஸில் ஃபினிஷிங் லுக் வந்து இருக்காது. ஸோ மேக்ஸிமம் சில்க் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் கட் ஆகாமல் போட ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம்.